உயர்ந்த கம்பத்தில் ஒய்யாரமாய் நம் தேசிய கொடி சிறகை விரித்து அழகாய் பறக்கிறது. மழலைகளின் வாய்களெல்லாம் இனிப்பு மிட்டாய் மென்றபடி எச்சில் ஊற ருசிக்கிறது. சுதந்திர போராட்டத்தில் போராடிய தியாகிகளின் உடல்கள் எல்லாம் அவற்றை எண்ணி சிலிர்க்கிறது. நம் நாட்டை ஆளும் அரசியல் கட்சிகளோ வெறும் கடமைக்கு நினைவு தினமாய் ஒரு நாள் விடுமுறை கொடுக்கிறது. நம் நாடு விடுதலை பெற தன் உயிர்களை மாய்த்தவர்களின் ஆத்மாக்களோ உள்ளம் குமுற துடிக்கிறது. சுதந்திரம் அடைந்தும் இன்னும் நாம் மதங்களிடமும் சாதிகளிடமும் அடிமைகளாய் இருக்கிறோமே என வேதனையோடு உரக்க உரைக்கிறது. வாருங்கள் என் இனிய இந்தியர்களே, மீண்டும் ஒரு சுதந்திர போராட்டம் தொடுப்போம். மதங்களையும் சாதிகளையும் வீழ்த்தி மனிதம் போற்றும் புதிய இந்தியா படைப்போம். அனைவருக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். என்றும் அன்புடன் வேதபாலா.